ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த தை பொங்கல் திருநாளானது பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு வர்றது. இந்த நாள்ல எந்த நேரத்துல பொங்கல் பானையை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்பவுமே தை மாச பிறப்புக்கு மிகவும் ஒரு சிறப்பு உண்டு. ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவா. அந்த காலத்துலலாம் அடுப்புல வந்து பொங்கல் வைப்பா. இப்பெல்லாம் அடுப்பு நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை. அப்படி இருந்தாலும் கூட கரும்பு வாங்கி மஞ்சள் கொத்து பானையில கட்டி சந்தன குங்குமம் வைத்து அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க வேண்டும். அந்த பொங்கலை சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். சூரிய நமஸ்காரம் செய்து பொங்கலை நைவேத்தியம் செய்து கற்பூர ஹாரதி செய்து அதுக்கப்புறமா எல்லாரும் பிரசாதம் எடுத்துக்கணும். இதுதான் இந்த தை திருநாள் பொங்கல் பண்டிகை சூரிய வழிபாடோடைய முறை. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த தை திருநாள் பொங்கல் பண்டிகையை நல்ல நேரத்துல பண்றது ரொம்ப விசேஷம். இப்ப வரக்கூடிய தை திருநாளானது திங்கட்கிழமை அன்னைக்கு வர்றதுனால அன்னைக்கு ஏழரை ஒன்பது ராகு காலம். அதனால அதுக்கு முன்னாடி ஆறு மணி முதல் ஏழு இருபதுக்குள் பூஜை செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒன்பது மணி மூன்று நிமிடத்திற்கு மேல் பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்குள் பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா அன்னைக்கு பத்தரை பன்னெண்டு யமகண்டம். அதனால பத்தரை மணிக்கு மேல பூஜை செய்கிறத தவிர்க்கணும். அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு மேல பூஜை பண்றது தவிர்ப்பது நல்லது. எப்பவுமே உச்சி காலம் சொல்லுவா. அந்த பன்னெண்டு மணிக்குள்ள எந்த பூஜையா இருந்தாலும் பண்றது ரொம்ப சிறப்பு. சில பேர் சாயந்தரம் பொங்கல் பானையை வைத்து பூஜை பண்ணலாமான்னு கேட்பா. அப்படி பண்றதும் நல்லது அல்ல. ஏன்னா சூரியன் மறையக்கூடிய நேரம், அஸ்தமனம் ஆகக்கூடிய நேரம். இந்த நேரத்துல பொங்கல் பானையை வைத்து பூஜை செய்வது உகந்தது அல்ல. இந்த தை திருநாள் பொங்கல் பண்டிகையே சூரியனுக்கோசரம் பண்ணக்கூடியதுதான். சூரியனுக்கு உண்டான வழிபாடு தான் இந்த பொங்கல் திருநாள்.
சூரியனை வழிபட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள்லாம் விலகிவிடும். குறிப்பாக ஹிருதயம் சம்பந்தப்பட்ட நோய், கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள்லாம் நிவர்த்தி செய்பவர் சூரிய பகவான். நம்ம சூரியனுடைய மந்திரம் சொல்லி சூரிய நமஸ்காரம் பண்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணினோம்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் சூரிய நமஸ்கார மந்திரம்னே தனியா இருக்கு. இந்த வீடியோல இப்போ சூரிய நமஸ்காரத்துக்கு உண்டான மந்திரத்தை போட போறோம். அந்த மந்திரத்தை பார்த்து ஒவ்வொரு மந்திரம் முடிஞ்ச உடனேவும் ஒவ்வொரு நமஸ்காரம் பண்றது ரொம்ப விசேஷம்.
ஓம் மித்ராய நமஹ, ஓம் ரவயே நமஹ, ஓம் சூர்யாய நமஹ, ஓம் பானவே நமஹ, ஓம் ககாய நமஹ, ஓம் பூஷ்ணே நமஹ, ஓம் ஹிரண்யகர்ப்பாய நமஹ, ஓம் மரீச்சயே நமஹ, ஓம் ஆதித்யாய நமஹ, ஓம் சவித்ரே நமஹ, ஓம் அர்க்காய நமஹ, ஓம் பாஸ்கராய நமஹ.
எல்லாரும் இந்த தைத்திருநாள் பொங்கல் பண்டிகையை சந்தோஷத்துடன் கொண்டாடி அனைவரும் சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.